அம்மாவை மிஸ் பண்ணுறேன், அவங்க தான் மகளாக வந்து பிறந்திருக்காங்க. இந்த மாதிரியா நடிகை ஸ்ரீதேவி பார்த்தீங்கன்னா உருக்கமாக ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ விஜயகுமார் அண்ட் மஞ்சுளாவினுடைய மூன்றாவது மகளான ஸ்ரீதேவி அம்மாவை ரொம்பவே மிஸ் பண்ணுறதாகவும், அம்மா இல்லை அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிரீதா அக்காவும் அப்பாவும் என்னை அவ்வளோ தாங்குனாங்க. இந்த மாதிரியாவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா உருக்கமாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ ஸ்ரீதேவி பேசின இந்த பேட்டி தான் இணையத்தில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. நடிகை ஸ்ரீதேவி பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாக சத்யராஜ் நடித்த ரிக்ஷா மாமா படத்தில் அறிமுகமானாங்க. அந்த படத்தை தொடர்ந்து பல திரைப்படங்களை குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோயினா இயக்குனர் கதிரோட இயக்கத்தில் அஜித்தோட மைத்துனர் ரிச்சர்ட் ஹீரோவாக நடித்த காதல் வைரஸ் அப்படிங்கிற படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறலை. இந்த படத்தை தொடர்ந்து ஜீவாவுக்கு ஜோடியா தித்திக்குதே, மாதவனோட பிரியமான தோழி, தனுஷ் ஜோடியா தேவதையை கண்டேன் இந்த மாதிரியான படங்களில் நடித்தாங்க. இந்த மூணு படங்களுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அதுக்கப்புறமா தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரியா மற்ற மொழிகளையும் நடித்தாங்க. சினிமாவில் பிஸியாக நடிச்சிட்டு வந்த இவங்க ராகுல் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு திரையுலகை விட்டு முழுமையாகவே விலகுனாங்க. நீண்ட நாட்களுக்கு அப்புறமும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர டான்ஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா இப்போ நடுவராக வந்துட்டு களமிறங்கி கலக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு இவங்க பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க பேசும்போது, நான் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கும்போதே திருமணம் செஞ்சுக்கிட்டேன். ஆனால் திருமணத்துக்கு அப்புறமா குழந்தைய பார்த்துக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எனக்கு இருந்ததுனால நடிப்பை நிறுத்திட்டேன். என்னுடைய மகள் கோபிகா பேசுகிறது, நடந்துக்கிறது எல்லாமே என்னுடைய அம்மா மாதிரியே இருக்கும். என்னோட அம்மா தான் எனக்கு மகளாக பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் நான் நினைக்கிறேன். அவங்க அடிக்கடி நான் திரும்ப வருவேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது நடந்துருச்சு. அம்மா என் கூடவே இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். என்னோட அம்மாவை நான் மிஸ் பண்ணாத நாளே கிடையாது. ஒவ்வொரு நாளுமே நான் அம்மாவை மிஸ் பண்ணுறேன். அம்மாவோட இடத்த யாராலையுமே நிரப்ப முடியாது. எனக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா என்னுடைய அம்மா இல்லாததையும் வெறுமையையும் நான் உணர்ந்து வருத்தப்பட்டேன். ஆனால் எனக்கு ஒரு நல்ல குடும்பம் கிடச்சிருக்குது. என்னுடைய சகோதரி பிரீதா எனக்கு கிடைச்ச ஒரு அம்மா. எங்களுடைய வீட்டில் அம்மா இறந்தப்போ பிரீதா தான் எங்களுக்கு அம்மாவாக மாறி அந்த வீட்டையே வழி நடத்தினான். அதே போல் என்னுடைய அப்பா தான் என்னுடைய உலகம். அவர் அம்மா இறந்ததுக்கு அப்புறமா ஒரு அம்மாவாக மாறி என்னை தாங்கினார். அம்மா இல்லை அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே என்னை தாங்கினாங்க. இதனால் என்னுடைய அம்மா, என்னுடைய மகள் கோபிகா ரெண்டு பேருமே என்னுடைய ரெண்டு கண்கள். இந்த மாதிரியா நடிகை ஸ்ரீதேவி பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்துட்டு உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. இப்போது விஜயகுமாருடைய மகள் ஸ்ரீதேவி பேசின இந்த வீடியோக்கள் தான் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜயகுமாரனுடைய பேத்தியினுடைய திருமணம் வந்துட்டு நடந்தது. ஸோ அந்த திருமணத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா விஜயகுமார் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்கள் பற்றின செய்திகளுமே இணையத்தில் தொடர்ந்து வைரலாகிறத வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் தான் இப்போது அகெயின் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி அவங்களுடைய செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ விஜய் டிவி அந்த டான்ஸ் ஷோவாக இருக்கட்டும், அதை தாண்டி நிறைய ஷோஸில் வந்துட்டு இப்போது ரீசெண்டாக வந்துட்டு ஸ்ரீதேவி அடிக்கடி நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எனவே ஸ்ரீதேவி நடித்த திரைப்படங்களில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.